ஒரு 3 ஆணி துருப்பிடிச்ச ஆணி, அதில் சண்டால கருமைன்னு ஒன்று பயன்படுத்துவாங்க. சண்டால கருமைங்கிற எதுன்னு கேட்டிங்கன்னா, பிணம் எரியுது இல்லையா, அப்போ அங்கே அந்த எரிவூட்டப்படுறவங்க கிட்ட நம்ம ஏதேனும் 1000 2000 கொடுத்தா அவங்க கரண்டியில் பிடிச்சி கொடுப்பாங்க.
ஆமாம்,
அதுக்கு பேர் குழி தைலம்னு பேர். அந்த தைலத்தை வாங்கிக்கிட்டு வந்து அது கூட அத்தரு, புனுகு, சவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரோசனை, தொட்டால்வாடி, நிழல்வாடி, தேகவட்டம், மயில் தொகை, தொட்டாச்சினிங்கி வேறு, வெள்ளருக்கம் வேறு, குழியானை, இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு மை மாதிரி ஒன்று ரெடி பண்ணுவாங்க. அது மிகப்பெரிய ஆபத்தான மை, நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன். அதெல்லாம் ரெடி பண்ணி அந்த துருப்பிடிச்ச ஆணியில் அந்த மையை அந்த அந்த ஆணியை வந்து அந்த மையில் ஒரு 3 நாள் ஊற போட்டு சில வேத மந்திரங்கள், மந்திர உச்சாரணங்கள் செஞ்சு உங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் இருக்கிற மரத்தில் கொண்டாந்து ஆணி அடிச்சாச்சுன்னா கரெக்டாக 20வது நாள் நீங்கள் குடிபெயர்ந்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை.
மயில போட்டுறது.
சின்ன பின்னமாக ஆகிடும் அந்த குடும்பம். அப்படி ஒரு விஷயம் இருக்குது மாந்திரிகத்தில்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.